நபிகள் நாயகம் அவர்களின் சாதனை. 1000 ஆண்டுகளில் உருவாக்கப்பட வேண்டிய ஒரு அகண்ட சாம்ராஜ்யத்தை, ஒரு ஒழுக்கமான சமுதாயத்தை 10 ஆண்டுகளில் உருவாக்கி சாதனை சரித்திரத்தை உலகில் நபிகளாருக்கு மட்டுமே உண்டு. மனிதர்களில் இருந்தே ஒரு சிலரை தன் தூதர்களாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தன் வேதத்தை இறைவன் வழங்கினான். மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை அந்த இறைதூதர் அனைவருமே தாமே நடைமுறையில் வாழ்ந்து காட்டி நமக்கு கற்றும் தந்தார்கள். அதில் இறுதி தூதராக அனுப்பப்பட்டவர்களே நபிகள் நாயகம் அவர்களை இன்றைய சவுதி அரேபியாவில் மக்கா நகரில் கிபி 571ஆம் ஆண்டு ரபியுல் அஃவல் பிறை 12 அன்று அப்துல்லா ஆமினா தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார் நபிகளார். பிறக்கும் முன்பே தந்தையையும் பிறந்த 6 ஆண்டுகளில் தாயையும் இழந்தார். பின்னர் பாட்டனார் அப்துல் முத்தலிப் அரவணைப்பிலும் அவர் மரணித்த பிறகு பெரிய தந்தை அபுதாலிப் பராமரிப்பிலும் வளர்ந்தார். சிறுவயதில் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக கால்நடைகளை மேய்க்கும் தொழிலை செய்தார். இளம் வயதில் தன்னுடைய பெரிய தந்தையின் வணிகக் குழுவில் சேர்ந்து சிரியா நாட்டுக்கு சென்று வியாபாரத்தில் ஈடுபட்டார். இதனால் இளமையில் கல்வி கற்பதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அவர்கள் பிறந்த பிரதேசத்தில் இளைஞர்களின் வாழ்க்கை முறை ஒழுக்கக்கேடுகளின் உறைவிடமாக இருந்தது. அந்த இளமை பருவத்தில் நபிகளார் நேர்மையுடன் நடந்து வந்ததால் நம்பிக்கைக்குரியவர், அல் அமீன், வாய்ப்பாளர், வாய்மையாளர் என்ற அடைமொழிகளில் அழைக்கப்பட்டார். அந்த இளமை பருவத்தில் நபிகளார் நேர்மையுடன் நடந்து வந்ததால் வாய்மையாளர் என்ற அடைமொழிகளில் அழைக்கப்பட்டார். இதை கேள்வியுற்ற அரேபியாவின் மிகப்பெரிய வணிக சீமாட்டி கதீஜா தனது வர்த்தகத்தை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை நபிகளாரிடம் ஒப்படைத்தார். பின்னர் நபிகளார் கதீஜா அவர்களை மணந்து கொண்டார். அப்போது நபிகளார் வயது 25, கதீஜாவின் வயது 40. கதீஜா திருமணமாகி இருமுறை விதவையானவர். நபிகளார் தனது 40வது வயதில் மக்கா நகருக்கு அருகேயுள்ள ஹீரா குகைக்கு அடிக்கடி சென்று தனித்திருந்து தியானத்திலும் இறை சிந்தனையிலும் ஈடுபட்டு வந்தார். ஒரு நாள் வானவர் ஜிப்ரில் அவர்கள் மூலமாக ஓதுவீராக, படைத்த உமது இறைவன் திருப்பெயர் கொண்டு என்று தொடங்கும் இறை செய்திகள் இறங்கி அருளப்பட்டன. அதனால் அச்சம் மேலிட நடுங்கியவாறு வீட்டுக்கு வந்து மனைவி கதீஜாவிடம் நடந்ததை கூறினார்.
நபிகளாரை நோக்கி, கலங்காதீர்கள், உங்களுக்கு எந்த தீங்கும் நேராது. நீங்கள் ஏழைகளுக்கு தாராளமாக வழங்குகின்றீர்கள், அனாதைகளையும் விதவைகளையும் ஆதரவற்றவர்களையும் ஆதரிக்கின்றீர்கள். உங்களுக்கு நான் பக்கபலமாக இருப்பேன். இறைவன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான் என்று ஆறுதல் கூறினார். இதன் பின்னர் கதீஜா உமது உறவினர் வர்கா பின் நஃபல் என்ற அறிஞரிடம் நபிகளாரை அழைத்துச் சென்றார். நடந்த நிகழ்வுகளை கேட்ட வர்கா, முகமதே, உமக்கு இறை செய்தியை கொண்டு வந்த வானவர் ஜிப்ரீலே இறை அழைப்பு பணியையும் நீங்களே மேற்கொள்ளும் போது மக்கள் உங்களை தூற்றுவார்கள், துன்புறுத்துவார்கள், ஊரை விட்டே நீங்கள் வெளியேறும் நிலை வரும் என்றார். இந்த நிகழ்வுக்கு பிறகு நபிகளார் இறைதூதர் என்னும் அந்தஸ்தை பெற்றார். இதற்கு முன்பு இந்த இறைதூதர்களைப் போலவே நபிகள் நாயகம் ஸல் அவர்களும் தொடர்ந்தும் விட்டு விட்டு இறைச்செய்தியை வரத் தொடங்கின. தொடக்கத்தில் ரகசியமாகவும் பின்னர் வெளிப்படையாகவும் நபிகளார் இறை அழைப்பை பணியை மேற்கொண்டார். இதை குறைஷிகள் ஏற்க மறுத்து அவர்களை கல்லாலும் கடும் சொற்களாலும் தாக்கினார்கள். பொறுமையுடன் இறைப்பணியை மேற்கொண்ட போதிலும் குறைஷிகளின் தொல்லை எல்லை மீறியது. இதனால் தோழர் அபூபக்கர் சித்திக் அவர்களுடன் மதீனா சென்றார். அந்த நகர மக்கள் நபிகளாரை வரவேற்று இஸ்லாத்தை தழுவினார்கள். அவர்களை தங்களது ஆன்மீக அரசியல் தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களை போற்றி கொண்டாடினார்கள். மதீனா நகர மக்கள் மட்டுமன்று அதைச் சுற்றியுள்ள மக்களும் நபிகளாரை பற்றி கேள்விப்பட்டு கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் நுழைந்தார்கள். நபிகளாரின் வளர்ச்சியை பொறுக்காத மக்கா நகர குறைஷிகள் மதீனா மீது பலமுறை போர் தொடுத்து தோல்வியை தழுவினார்கள். சமாதான உடன்படிக்கையை மக்காவாசிகள் மீறினார்கள். இதனால் நபிகளார் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ரம்லான் மாதம் 10ஆம் திகதி 10,000 தோழர்களுடன் சென்று மக்காவை வெற்றி கொண்டார். எவர் மீது பழிவாங்கல் இல்லை என்று உறுதியளித்த நபிகளார் அனைவருக்கும் பொது மன்னிப்பு வழங்கினார். தோழர்கள் முன்னும் பின்னும் புடைசூழ இறை இல்லமான கபாவுக்கு சென்றார்கள். நபிகளார் இறை இல்லத்தை வலம் வந்தார். சத்தியம் வந்தது, அசத்தியம் மறந்தது, நிச்சயமாக அசத்தியமும் அழிந்தே தீரும் என்ற வசனத்தை ஓதியவர்களாக அங்கிருந்த 360 சிலைகளையும் அகற்றினார்கள். அங்கிருந்து உருவப்படங்களும் அழிக்கப்பட்டன. அல்லாஹு அக்பர், இறைவன் பெரியவன் என்ற தக்பீர் முழக்கம் எங்கும் எதிரொலித்தது. இறை இல்லத்தை அவர்கள் வலம் வந்தார்கள். மகாமே இப்ராஹிம்.
இப்ராஹிம் நபி தொழுத இடம் என்ற இடத்தினை தொழுகை நிறைவேற்றினார்கள். 23 ஆண்டுகளில் அவரது கொள்கையை அரேபிய தீபகற்பம் முழுமையாக ஏற்றுக்கொண்டது. தமது வாழ்வின் இறுதி ஆண்டான கிபி 632ஆம் ஆண்டில் தோழர்களுடன் மக்கா சென்று புனித ஹஜ் கடமையை நிறைவேற்றினார்கள். அதே ஆண்டில் தமது 63வது வயதில் மரணமடைந்தார். 1000 ஆண்டுகளில் உருவாக்கப்பட வேண்டிய ஒரு அகண்ட சாம்ராஜ்யத்தை, ஓர் ஒழுக்கமான சமுதாயத்தை 10 ஆண்டுகளில் உருவாக்கிய சாதனை சரித்திர உலகில் நபிகளாருக்கு மட்டுமே உண்டு என்று நாங்கள் பார்த்த விடயம் நபிகள் நாயகம் அவர்களின் சாதனை தொடர்பான தகவலை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.